ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இட்லி தோசை ஆப்பத்து கூடலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு குழம்பு தாங்க. எப்போவுமே ஒரே மாதிரி தேங்காய் சட்னி தக்காளி சட்னி செஞ்சுக்கிட்டு இருக்காமல் தக்காளி வச்சு ஒரு தடவை இது போல் குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 7-8 பூண்டு பல், பெரிய பல்லாக இருக்கிறத சேர்த்துருக்கேன். பொடி பல்லாக இருந்தால் ஒரு 10-15 பூண்டு பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுறலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவுக்கு உரிச்சு வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கோங்க. நம்ம வந்து நறுக்க தேவையில்லை, ஏன்னா அரைக்கத்தான் போகிறோம். அதனால் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்ல பழுத்த தக்காளியாக 4-5 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துட்டு நல்லா தக்காளி வெங்காயத்தை வதங்க விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய் சேர்த்துடலாம். நான் 2 சில்லு அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கிறேன். அதிகமாக தேங்காய் சேர்க்க தேவையில்லை, அப்போ தான் நமக்கு தக்காளியோட டேஸ்ட்டு கிடைக்கும். துருவிட்டோ நறுக்கிட்டோ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் நறுக்கின தேங்காய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா வத்தல் எதுவுமே சேர்க்கலை, அதனால் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறலாம். மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், அதுக்கு மேலே வேணாம். இதிலே நான் ஜீரகம் சேர்த்து அரைச்சிக்கிறதுனால ஜீரகம் சேர்க்கலை. இல்லைன்னா நீங்கள் ஜீரகத்தூள் இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது ஒட்டாத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலாவோட பச்சை வாடை போகணும், அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுட்டு ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கொதித்து பச்சை வாடை போயிடுச்சு. இதை ஆற விட்டுட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வதக்கி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணும்னு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. நல்லா இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்ற அளவுக்கு திக்னஸாக இருக்கும். நம்ம தேங்காய் சட்னிலாம் அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இது கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றுவோம். அப்போ தான் கொதிச்சு வற்றி வரும்போது சரியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி வதங்கும் போது உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. ஓரங்கள்லாம் இது போல் எடுத்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நமக்கு நல்லா மணம் வரணும், அது வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் நமக்கு இட்லி தோசையிலலாம் ஊற்றி தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். எப்போவுமே தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, விதவிதமான சட்னி நம்ம செய்கிறது தான். இது போல் ஒரு தடவை தக்காளியில் சட்னி குழம்பு மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆட்கள் நிறையா இருக்கிற வீட்டிலலாம் இது போல் செஞ்சிங்கன்னா நமக்கு வேலையும் ஈஸியாக முடியும், தொட்டு சாப்பிட்றதுக்குமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. தக்காளியில் வதக்கி அரைச்ச தக்காளி சட்னி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நானுமே இதை இன்றைக்கி இட்லிக்கு தான் செஞ்சுருக்கேன். பஞ்சு பஞ்சாக இட்லி கூட இதை ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு, தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருந்துச்சுங்க. கொஞ்சம் தோசையும் செஞ்சுருக்கேன். எப்படி இருக்குது நம்மளே டேஸ்ட்டு பார்த்தலான்ட்டு. ரெண்டுக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.